Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 42வதாக போற்றப்படும் திருந்துதேவன்குடி. எவ்வளோ அழகான பேர் பாருங்களேன். இதுக்குன்னே ஒரு சரித்திரம் இருக்கு. இந்த தலத்திற்கு நாம் எப்படி செல்ல வேண்டும்? கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோயில்னு ஒன்று ரொம்பவே பிரசித்தி பெற்ற தலம் ஒன்று உண்டு. அந்த கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோயில் வரும் வழியில் சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கோயில்தான் திருந்துதேவன்குடி. இறைவனின் நாமம் கர்க்கடேஸ்வரர். அம்பிகைக்கு பெயர் என்ன தெரியுமா? அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி, அருமருந்து அம்மை. பேரிலேயே பெரிய மருந்து இல்லையா? அப்ப கண்டிப்பா நோய்களுக்கான மருந்தாக அருமருந்தாக இருக்கும் அம்பிகை அப்படின்றது பெயருக்கேற்றவாறு. நமக்கு இறைவன் மீது பக்தி உண்டு, ஆனாலும் கொஞ்சம் அந்த ஜாதகம், அதற்கான பரிகாரம், இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக செவி கொடுத்து கேட்டு இறைவன் தலங்களுக்கு செல்லும் பழக்கமும் உண்டு. அப்படி பார்த்தால் கடக ராசி நேயர்களே அப்படின்னு கூப்பிட்டு கடகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே வந்து வணங்க வேண்டிய தலம். ஏன்? அதுக்கான சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. சரி, அருளாளர்களால் போற்றப்பட்ட தலம் என்பதால தானே இந்த தேவார பாடல் பெற்ற தலங்களுக்குள் இந்த தலம் வந்தது. யாரால் போற்றப்பட்ட தலம்? குழந்தை அடியார், காழியூர் பிள்ளை, இப்படியெல்லாம் போற்றப்பட்ட சம்பந்தர் இந்த இடத்துக்கு வந்து திருக்கடை காப்பை அருளி செய்துள்ளார். ஊருக்குள்ள போயிட்டு இந்த திருந்துதேவன்குடி எங்க அப்படின்னு கேட்டா தற்காலத்து மக்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன் இந்த காலத்துல பெயர் மருவி நண்டு கோயிலுக்கு எப்படிங்க போனோம் அப்படி கேட்டா மக்கள் அதுக்கு ரொம்பவே எளிமையா வழி காண்பிப்பார்கள். கடகராசிக்கான கோயில் என்பதால் கோயிலுக்கே நண்டு கோயில் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. சரி, எதனால் இந்த கோயிலுக்கு நண்டு கோயில்? அதுக்கான வரலாறு. ஒரு சமயம் ஒரு கந்தர்வன் வந்து துர்வாச முனிவரை கொஞ்சம் நகைச்சுவையாக ஏளனம் செய்தாராம். அவர் நடக்கும் பொழுது அவரை மாதிரியே ஒரு மாதிரி காலெல்லாம் தத்தி தத்திலாம் நடந்து காமிச்சு கொஞ்சம் பரிகசிச்சுட்டார். துர்வாசருக்கு கோபம் வந்து அந்த கந்தர்வனை பார்த்து நீ நண்டாக மாறு அப்படின்னு சபிச்சுட்டார். சரி சரி, நான் பண்ணது தவறு, ஒரு இளைஞனா இருக்கேன், கந்தர்வனா இருக்கேன். யார் இந்த கந்தர்வர்கள்னு பார்த்தீங்கன்னா இசையால் இறைவனை அனுபவிக்கலாம் என்று எப்பொழுதும் வானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டே இருப்பாங்களாம். இறைவனை துதித்து பாடிக்கொண்டே இருப்பார்களாம். அதனால நம்மை தாண்டியும் ஏதாவது கந்தர்வர்கள் போய்கொண்டிருக்கலாம், நமக்கு தெரியாது. எப்பவுமே வீட்டிலேயோ வெளியிலேயோ நல்ல விஷயமே பேசணும். அப்படி பேசிகிட்டே இருக்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எனக்கு பெரிய பதவி கிடைக்க போகுது அப்படி சொல்றேன்னு வைங்களேன். அந்த சமயமா இப்படி ஒரு கந்தர்வன் வரார். வரும்பொழுது என்ன பண்ணுவாராம், நாம் சிவபக்தர்களாக இருந்து நாம் எதையாவது சொல்லும் பொழுது அவர்கள் நம்மை கடந்தார்கள் என்றால் பாடிக்கொண்டே நடக்கட்டும் நடக்கட்டும்னு சொல்லிடுவாங்களாம். அவர்கள் வாயால் வாழ்த்தினால் அந்த ஒரு ஆசை அவா கண்டிப்பாக நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு கந்தர்வன் துர்வாசரின் சாபத்தால் நண்டாக மாறிவிட்டார். இதுக்கு விமோச்சனம் சிவ பூஜை என்பதை கேள்விப்பட்டு இந்த ஆலயத்திற்கு வந்தார். ஆலயத்தின் தீர்த்தத்திற்கு பெயர் நவபாஷான தீர்த்தம். இந்த தீர்த்தத்திலிருந்து ஒரு தாமரையை எடுத்துக்கொண்டு போய் நண்டு வடிவில் இருந்த அந்த கந்தர்வன் சிவபூஜை தினமும் செய்து வந்தார். இதே சமயத்துல இந்திரன் தன்னுடைய அகந்தையால் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகி இனி நான் தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு இறைவனிடம் திருந்தி வழி கேட்டார். அந்த இந்திரன் திருந்தியதால் தான் திருந்து தேவன் குடி. இந்திரன் மட்டுமா திருந்த வேண்டும்? என்னை போன்ற எளியவர்கள் கூட ஏதாவது தவறிழைத்தால் இறைவனிடம் நம்முடைய தவறை உணர்ந்து வேண்டினோம் என்றால் இறைவன் அருள் கொடுக்கும் தலம்தான் இந்த திருந்து தேவன் குடி. அப்படின்னா அம்மாவோ அப்பாவோ நமக்கு எப்படி இன்னொரு வாய்ப்பு அளிப்பாங்க? நம்ம குழந்தை தெரியாம செஞ்சுட்டா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே, அப்படி கொடுக்கிற மாதிரி இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் தலமாக இந்த அற்புத தலம் விளங்குகின்றது. இறைவன் அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார், இந்திரனை மன்னித்தார். அதனால இந்திரன் வந்து இந்த இறைவனுக்கு கடமைப்பட்டார். சரி, அந்த பூஜை செய்யும் பொழுது திருந்துவதற்கு முன்பு சிவபூஜை செய்கின்றார், சாபம் போக. அப்ப என்ன பண்ணுவாராம், தினமும் 1008 தாமரைகள் எடுப்பார். இவருக்காகவே 1008 தாமரைகள் பூக்கும். ஆனா தினம் தினம் பார்த்தீங்கன்னா 1007 தான் கிடைக்குது. ஒரு தாமரை குறையுதே, ஒரு தாமரை குறையுதே அப்படின்ற வருத்தம். அந்த ஒரு தாமரையை யாரோ எடுத்துடுறாங்க அப்படின்னு ஒரு நாள் சீக்கிரமாகவே வந்து ஒளிந்திருந்து பார்த்தால் இந்த நண்டு பாவமா வருமா, அங்க இருக்கிற தாமரை எடுத்துக்கொண்டு போய் இறைவனுக்கு பூஜை செய்யும். இதனால் நண்டை துரத்தி கொண்டு என் தாமரையை கொடு அப்படின்னு இந்திரன் வரும் பொழுது நண்டு அந்த இந்திரன் தன்னை தாக்கி விடுவானோ அப்படின்ற பயத்துல ஓடி போய் அந்த சிவலிங்க திருமேனியில் ஏறின உடனே நண்டு புகும் அளவு அந்த சிவனுடைய பானத்தில் ஒரு துளை வர அந்த நந்தானது இறைவனுக்குள் சென்று முக்தி பெற்றது. இப்ப கந்தர்வனின் சாபம் நீங்கியது. ஆனா ஓடி வந்த இந்திரன் சிவலிங்கத்தின் மீது கை தவறி அவனுடைய கோலால் அடித்து விட்டான். நண்டு துளைத்த இடமும் இன்னும் இருக்கின்றது. அந்த இந்திரன் கோலால் அடித்த இடமும் அந்த லிங்க திருமேனியில் இருக்கின்றதாம். இப்படியாக இருவருக்கும் நடந்த ஒரு போட்டி பூஜையில் இப்படி ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. இதற்கு பிறகு இந்திரன் தான் செய்த தவறையும் தனக்குள் இருந்த ஆணவ மலத்தையும் விடுத்து இறைவனிடம் நான் திருந்திவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டான். அதனால் திருந்துதேவன்குடி என்ற பெயர் பெற்றது. அதனால நாம் திருந்த வேண்டும். நம்முடைய செய்த தவறை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்றால் அன்பர்களே, நீங்கள் வரவேண்டிய தலம் இந்த அற்புத தலம். அது மட்டுமல்ல, கடக ராசியில் பிறந்தவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் உயர்வு பெற வரவேண்டிய தலம் இந்த அற்புதப்பதி. வாருங்கள், பெருமானின் அருளையும் பெருமாட்டியின் அருளையும் பெறுங்கள், நலமோடு வாழுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.